யாருங்க இந்த இயேசு உடனடியாக சிலுவையில் அறையுங்கள். அவருடைய ஆதரவாளர்களும் சீடர்களும் வந்து விடுவிக்க போகிறார்கள். ஒளிந்தான் இயேசு.
ஆமென்.
ஹேய், இந்த இயேசுடைய வஸ்திரம் உனக்கு வேண்டுமா இல்ல எனக்கு வேணுமா? இயேசு, உம்முடைய வஸ்திரம்.
பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே.
பொன்னான முகத்தை நான் பார்த்து பொற்பாதம் பணிந்து முத்தம் செய்கிறேன். பொன்னான முகத்தை நான் பார்த்து பொற்பாதம் பணிந்து முத்தம் செய்கிறேன். சிலுவை சுமந்த சிலுவை சுமந்த தோலை பார்த்து சிந்திய ரத்தத்தை முத்தம் நீ சிந்திய ரத்தத்தை முத்தம் செய்கிறேன்.
யாரம்மா நீ? ஏன் அழுது கொண்டு வருகிறாய்? இந்த ஏன சிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன அற்புதம் செய்தார்?
ஐயா, நான் பெத்தானியா கிராமத்தை சேர்ந்த மரியாள் ஐயா. எனக்கு லாசரு ஒரு சகோதரனும் மார்த்தாள் ஒரு சகோதரியும் உண்டு ஐயா. என் சகோதரன் ஒரு நாள் வியாதிப்பட்டு மரித்து விட்டான் ஐயா. மரித்து மூன்று நாள் ஆயிற்று ஐயா. அப்பொழுது இந்த இயேசு கல்லறையில் வந்து கல்லை புரட்டுங்கள் என்று சொன்னார் ஐயா. கல்லை புரட்டியவுடன் லாசருவே வெளியே வா என்று உரத்த குரலில் கூப்பிட்டார் ஐயா. கூப்பிட்ட மாத்திரத்தில் என் சகோதரன் உயிரோடு எழுந்து வந்தான் ஐயா. என் சகோதரனை உயிரோடு எழுப்பி தந்த இந்த இயேசு ரத்த வெள்ளத்தில் பார்க்கும் பொழுது என் இதயமெல்லாம்
மெய்யாகவே சொல்கிறேன், மெய்யாகவே சொல்கிறேன், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய்.
முள்முடி உனக்காக, ரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி உனக்காக, ரத்தமெல்லாம் உனக்காக, பாவங்களை அறிக்கையிடு, பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிவிடு, நீர் பரிசுத்தமாகிவிடு. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
யாரம்மா நீ? ஏன் அழுது கொண்டு வருகிறாய்? இந்த ஏன சிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன அற்புதம் செய்தார்?
ஐயா, நான் நாயனூரை சேர்ந்த ஸ்திரீ ஐயா. எனக்கு ஆதரவாக இருந்த ஒரே மகன் இறந்து விட்டான் ஐயா. அப்பொழுது அவரை கூட்டி போகும்போது வழியாக வந்த இவர் என் மகனை உயிரோடு எழுப்பி என்னிடம் கொடுத்தார் ஐயா. அப்படி இருந்து கிடந்த என் மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்த என் தேவன் இந்த இரத்த வெள்ளத்தில் இந்த சிலுவையில் தொங்கும் காட்சியை காணும் பொழுது என் உள்ளமெல்லாம் உருகுதையா, என் உள்ளமெல்லாம் உருகுதையா.
அதோ உன் மகன், இதோ உன் தாய்.
நடமாட முடியாமல் தடுமாறி கிடந்த முடவனின் குரல் கேட்டு நின்று இடம் தேடி வந்து இதயத்தை தந்து, இடம் தேடி வந்து இதயத்தை தந்து நடமாட செய்ததினாலே உந்தன் கால்களில் ஆணியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசு. உருகாத நெஞ்சம் அவர்தானே தஞ்சம், உனக்காக பலியாக வந்தார். கலங்காத கண்கள் வடியாத கண்ணீர் கல்வாரி காட்சியை கண்டு, கல்வாரி காட்சியை கண்டு, கரமெல்லாம் குஷ்டம் தீராத கஷ்டம் கதறிய மனிதனை கண்டு, கரமெல்லாம் குஷ்டம் தீராத கஷ்டம் கதறிய மனிதனை கண்டு, கனிவோடு நோக்கி கரந்தொட்டு தூக்கி, கனிவோடு நோக்கி கரந்தொட்டு தூக்கி, கருணையில் சுகம் தந்ததாலே உந்தன் கரங்களில் ஆணியும் அரசே, அதுதான் சிலுவையின் பரிசு. இயேசுவே என் மகனே, பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பம் தரித்து என் மகனே, இந்த கோர சிலுவையில் இந்த உலக பாவத்தையே ரட்சிப்பதற்காக தன்னையே பலியாக்கின மகனே இயேசுவே, என் சாந்த சொரூபமே, என் நீதியின் சூரியனே இயேசுவே, குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினே மகனே, குருடனை பார்க்க செய்த முடவனை நடக்க செய்த மகனே, உன் அன்பு கரங்களில் ஆணியை ஏற்றுக்கொண்டே மகனே, பட்டி தொட்டி எல்லாம் நடந்து திரிந்து நன்மை செய்து சுற்றி வந்த மகனே, உன் பரிசுத்த கால்களில் ஆணி ஏற்றுக்கொண்டிய மகனே இயேசுவே, கானா ஒரு திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின மகனே, மலை பிரசங்கத்திலே ரெண்டு மீனையும் ஐந்து அப்பத்தையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு போஷித்து பனிரெண்டு கூடையில எடுக்க செய்த என் மகனே இயேசுவே, என் நீதியின் சூரியனே இயேசுவே. அன்றே சிம்சோன் தாத்தா சொன்னாரே மகனே, உன் ஆத்துமாவில் ஒரு பட்டயம் உருண்டோடுன்னு எனக்கு தெரியல இயேசுவே, எனக்கு தெரியல மகனே. பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்றால் பட்டை மரம் என்ன செய்ய மகனே. இயேசுவே இயேசுவே இயேசுவே, தன்னையே தாழ்த்தி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்த மகனே.
என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்?
சொந்தம் என்று சொல்லி கொள்ள சொந்தமாக வந்த தேவா, சொத்து சுகம் எல்லாமே நீங்க தான் ஏசப்பா, நீங்க தான் ஏசப்பா. வாழ்க்கை படகினிலே வாரும் தேவனே, வாரும் தேவனே. அன்பில்லா உலகத்திலே அன்பாக வந்த தேவா, ஆணி துடைத்திட தன்னையே தந்த தேவா, ஆணி துடைத்திட தன்னையே தந்த தேவா.
யாரம்மா நீ, ஏன் அழுது கொண்டு வருகிறாய்? இந்த ஈன சிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன அற்புதம் செய்தார்?
ஐயா, நான் பன்னிரண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஸ்திரியா இருந்து என் ஆஸ்தியெல்லாம் விற்று செலவழித்தும் யாராலும் என்னை சுகப்படுத்த முடியவில்லை என்று வேதனையோடு அழுது கொண்டு வந்தேன். அப்பொழுது அந்த வழியாக சுகம் கொடுக்கிற இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்டேன். எப்படியாவது அந்த கூட்டத்தில் நுழைந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாவது எனக்கு சுகம் கிடைக்கும் என்று எண்ணி அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டேன். தொட்ட மாத்திரம் எனக்கு சுகம் கிடைத்தது. யார் என்னை தொட்டது என்றார். உடனே அவர் முன்னே போய் விழுந்தேன். எழுந்திரு மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். இப்படிப்பட்ட உத்தமர் இந்த ரத்த வெள்ளத்தில் இருக்கும்போது என் உள்ளமெல்லாம் உருகுதையா, என் உள்ளமெல்லாம்.
முடிந்தது. தாகமாயிருக்கிறேன்.
<laughs> காணா ஒரு கல்யாணத்தை தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தின தேவனுக்கு தாகமா இருக்குதாடா, குடுக்கலாம் அந்த கசப்பு தண்ணீரை. <laughs> இயேசுவே. <laughs>
தாகம் தாகம் என்றே எனக்காய் ஏங்கி நின்றே பாவங்கள் சுமந்தீ பரிகார பலியானி அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடைகின்ற.
யாரம்மா நீ, ஏன் அழுது கொண்டு வருகிறாய்? இந்த ஈன சிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன அற்புதம் செய்தார்?
ஐயா, நான் ஒரு நாள் யாக்கோப்பின் கிணற்றண்டையிலே தண்ணீர் மொண்டு கொண்டு இருந்தேன் ஐயா.
சார்ஜர் அஞ்சு பர்சன்ட் ஆகுது.
அப்பொழுது இவர் என்னிடத்தில் வந்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் ஐயா.
அதற்கு நான் அவர் யூத குலத்தை சேர்ந்தவர் என்றும் நான் சமாரியா பெண்ணாய் இருக்கிறேன் என்று நினைத்து தண்ணீர் கொடுக்க மறுத்து விட்டேன் ஐயா. அப்பொழுது இவர் என்னிடத்தில், நீர் கொடுக்கும் தண்ணி தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணியோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது, அது ஜீவ தண்ணீராய் இருக்கும் என்று சொன்னார் ஐயா. என் பாவத்தை கண்டித்து உணர்த்தி எனக்கு ஜீவ தண்ணீரையும் ஜீவனையும் கொடுத்தவர் இன்றைக்கு சிலுவையிலே தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லும் போது என் நெஞ்சே பதறுகிறது ஐயா, என் நெஞ்சே பதறுகிறது.
முடிந்தது.
யாரையா நீ ஏன் அழுது கொண்டு வருகிறாய்? இந்த ஈனசிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன அற்புதம் செய்தார்?
ஐயா, என் பெயர் ரூபன். நான் ஒரு நாள் மலை பிரதேசத்தில் சென்றிருந்தேன். அங்கிருந்த ஒரு அநேக ஜனங்கள் பசியாக இருந்தனர். இவர் யாரிடமாவது உணவிருக்கிறது என்று கேட்டார். அப்பொழுது என்னிடம் என் தாய் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் கொடுத்தார். நான் இவரிடம் கொடுத்தேன். இவர் ஜெபித்து ஆசீர்வதித்து அனைவருக்கும் போஷித்தார். இப்படிப்பட்ட இயேசு இந்த ரத்த வெள்ளத்தில் காணும்பொழுது என் நெஞ்சமெல்லாம் உருகுதையா, என் நெஞ்சமெல்லாம் உருகுதையா இயேசுவே.
பிதாவே, உம் கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.